பெருங்குடல் அழற்சி நோய் அப்படின்னு சொல்லும்போது அதை ஒரு நோயாக நம்ம பார்க்குறோம். ஆனால் ஆக்சுவலாக அது 5 நோயாக இருக்கிறத பார்க்குறோம். மலம் கழிக்கும்போது ஏற்படுகின்ற வலி, அடிக்கடி மலம் கழிக்கக்கூடிய ஒரு வலி, சில நேரங்களில் மலத்திற்கு பதிலாக வெறும் இரத்தமாகவே உடல்ல இருந்து கழிவாக வெளியேறுவது. இந்த 10 அறிகுறிகளில் ஏதாவது ஒரு 3 அறிகுறிகள் இருந்தால் கூட உங்களுக்கு பெருங்குடல் அழற்சி நோயின்னு சொல்லக்கூடிய அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் சார்ந்த நோய்கள் இருக்கிறதுன்னு அர்த்தம். பெருங்குடல் அழற்சி நோய் அப்படின்னு சொல்லும்போது அதை ஒரு நோயாக நம்ம பார்க்குறோம். ஆனால் ஆக்சுவலாக அது 5 நோயாக இருக்கிறத பார்க்குறோம். மலம் கழிக்கும்போது ஏற்படுகின்ற வலி, அடிக்கடி மலம் கழிக்கக்கூடிய ஒரு வலி, மலம் கழிக்கும்போது மலத்துடன் ரத்தம் கலந்து வெளியேறுவது, சில நேரங்களில் மலத்திற்கு பதிலாக வெறும் இரத்தமாகவே உடல்ல இருந்து கழிவாக வெளியேறுவது, சீதம்னு சொல்லக்கூடிய ஒரு மியூக்கஸ்ன்னு சொல்லக்கூடிய சளி கலந்து ரத்தம் கலந்து வெளியேறுவது, அடக்க முடியாத அளவுக்கு மலம் வருவது போல ஒரு வலி ஏற்பட்டு கழிப்பறைக்கு சென்று மலம் கழிக்க முயற்சி செய்யும்போது மலம் வெளியேறாமல் வெறும் இரத்தமோ சளியோ மட்டும் வெளியேறுவது, உடல்ல கடுமையான சோர்வு, உடல் எடை வேகமாக குறைவது, எல்லாத்துக்கும் மேலே வயிற்றில் ஏதோ ஒரு வலியும் அசௌகரியமும் இருந்து கொண்டே இருப்பது போல இருப்பது, இரவில் ஒரு நிமிடம் கூட தூங்க முடியாத அளவுக்கு வலிகளும் வேதனைகளும் இருப்பது. இந்த 10 அறிகுறிகளில் ஏதாவது ஒரு 3 அறிகுறிகள் இருந்தால் கூட உங்களுக்கு பெருங்குடல் அழற்சி நோயின்னு சொல்லக்கூடிய அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் சார்ந்த நோய்கள் இருக்கிறதுன்னு அர்த்தம். பொதுவாக வயிறிலிருந்து ஆசனவாய் வரை ஏற்படுகின்ற 5 நோய்கள் நம்மை சிரமப்படுத்துவதாக இருக்கிறத பார்க்குறோம். முதலாவது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். வயிற்றில் செல்லக்கூடிய உணவு, குடிக்கக்கூடிய நீர், தேநீர், காஃபி எதை குடித்தாலுமே வயிற்றுக்குள்ளே போய் அது விழுந்த உடனேயே எங்கே கழிப்பறைன்னு தேடி ஓட வேண்டியது முதலாவது இருக்கிறத பார்க்குறோம். இதுக்கு பேர் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு பேர். இரண்டாவது சீலியாக் நோயின்னு சொல்லுவோம். கோதுமையில் இருக்கக்கூடிய குளூட்டின் சார்ந்த புரதங்கள் நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சக்கூடிய திசுக்கள் பலவீனமடைந்து வீங்கி போய் உணவில் இருக்கக்கூடிய திசுக்களை உறிஞ்ச முடியாமல் உணவு கழிவாகவே உடலை விட்டு வெளியேறுகின்ற வகையில் நம்மை சிரமப்படுத்துகின்ற நோய்க்கு சீலியாக் நோயின் பேர். வயிறு குடல்லாம் வீங்கி போயிருக்கிறத பார்க்க முடியும், வயிறு வலியோடு இருக்கிறத பார்க்க முடியும். எப்பொழுதுமே வயிற்றுல அசௌகரியமான ஒரு சூழலும் உணவின் மேல் நாட்டம் இல்லாமல் நமக்கு நாமே சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நோய்க்கு சீலியாக் நோயின் பேர். இன்றைக்கு பெரும்பாலும் நம்முடைய சமூகத்தில் குறைவாக காணப்பட்டாலும் ஆசியர்களை தவிர மற்ற ஆப்பிரிக்கர்களில் மற்றும் அமெரிக்கர்கள், யூரோப்பியர்கள்னு சொல்லக்கூடிய குறிப்பாக யூதர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்துகின்ற நோயாக சீலியாக் நோய் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது இன்றைக்கு இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய்.
சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய தொற்றுக்கள் வயிற்றில் நல்லது செய்யக்கூடிய கிருமிகளை விட கெட்டது செய்யக்கூடிய கிருமிகளுடைய பெருக்கம் அதிகமாகும் போது குடல்ல இருக்கக்கூடிய திசுக்களை அவை பெரியதாக மாறித்து குடல் முழுவதும் ஓட்டை போட்டுகின்ற அளவு நம்மை சிரமப்படுத்துகின்ற நோய்க்கு இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ்ன்னு பேர், IBDன்னு சொல்லுவோம். பெருங்குடல் எரிவு நோயின்னு இதை நம்ம சொல்லுவோம். இது ஏற்பட ஏற்பட சாதாரணமாக அடிவயிறில் ஆரம்பிக்கின்ற சிரமம் தொண்டை வரை நமக்கு கடுமையான சிரமமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். இது மூன்றாவது நோயாக இருக்கிறத பார்க்கிறோம். நான்காவது வகை நோய்ங்கிறது இன்றைக்கு அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய் இன்றைக்கு ஆசிரியர்களிடம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்க முடியும். நம்ம வெறும் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, சீனாவை எடுத்துக்கலாம், பாகிஸ்தானை எடுத்துக்கலாம், இன்றைக்கு மலேசியா, சிங்கப்பூர் சம்பந்தப்பட்ட நாடுகள், ஆசிய நாடுகள்னு சொல்லக்கூடிய ஆசிய நாடுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் மிகப்பெரிய பாதிப்பாக ஏற்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இன்றைக்கு அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய் இருக்கிறத பார்க்கணும். இதுக்கு அடுத்து ஏற்படுவது ஆசனவாயில் இருக்கக்கூடிய தசைகளுடைய இறுக்கம் அல்லது மூலம் அல்லது பௌத்திரம் அல்லது மலச்சிக்கல். இது அனைத்துமே சேர்ந்த ஆசனவாய் நோய்கள்னு நம்ம சொல்லக்கூடிய 5 நோய்கள் ஏற்படுறதை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி சிரமங்கள் ஏற்படும் போது இன்றைக்கு பெரும்பாலும் நவீன மருத்துவம் சார்ந்த சிகிச்சைன்னு வரும்போது ஊக்க மருந்துகள், ஸ்டீராய்டு சார்ந்த ஊக்க மருந்துகள் கொடுக்கப்படுறதை பார்க்கிறோம். சில நேரங்களில் நமக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் அந்த நோயை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகளாக இருக்கின்றனவே தவிர தீராத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல இந்த நோய்கள் இருந்து கொண்டே இருக்கிறத பார்க்கணும். பொதுவாக 30லிருந்து 45 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு மிக அதிகமாக இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோய் ஏற்படுறதை பார்க்கணும். சீலியாக் நோய் இன்றைக்கு பெரும்பாலும் குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை யாருக்கு வேணா ஏற்படுறதை பார்க்கிறோம். இன்றைக்கு IBSன்னு சொல்லக்கூடிய நோய் பொதுவாக 14 வயதிலிருந்து 100 வயது வரை யாருக்கு வேணா ஏற்படுறதை பார்க்கிறோம். மூலமும் பவுத்திரமும் ஆசனவாய் இறுக்கமும் ஆசனவாய் வீக்கமும் இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கே இருக்கிறத பார்க்கணும். ஸோ இன்றைக்கு மனித குலமாக இருக்கக்கூடியவர்களில் 100இல் குறைந்தது 20% பேர் இந்த 5 நோய்களில் ஏதாவது ஒரு நோயால் ஆண்டு கணக்காக வருடங்களாக சிரமப்பட்டு கொண்டே இருக்கிறத பார்க்கணும் இல்லையா? இந்த நோய்களுடைய சிரமத்தை குறைத்து படிப்படியாக நோயினால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளை படிப்படியாக மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த இரத்த கழிச்சல் சீர அல்லது குடல் புண்ணால் ஏற்படுகின்ற இரத்தம் நிற்க உதவி செய்கின்ற இந்த ஒரு மூலிகை தேநீரை நம்ம சொல்லலாம். லவங்கப்பட்டை, ஏல அரிசி, சுக்கு மொத்தம் 3 பொருட்கள் தான் தேவை. ஒவ்வொன்றும் 2 கிராம் அளவு 300 மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். இரண்டாவது, இன்றைக்கு இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் எரிவு நோயை நான்காக நம்ம பார்க்கலாம், அல்லது பெருங்குடல் புண்ணோயின்னு கூட இதை சொல்லுவோம். இதில் முதலாவது அப்படின்னு வருவது வெறும் ஆசனவாயை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டும் ஏற்படுகின்ற புண்கள். இதுக்கு ப்ராக்டோ அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். வெறும் ஆசனவாயும் மலப்பையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி மட்டும்தான் இதில் பாதிப்பு இருக்கும். கொலனோஸ்கோபி பண்ணும்போது மற்ற இடங்களில் பாதிப்பு இருக்காது. இரண்டாவது வகை அப்படின்னு சொல்லும்போது ஆசனவாயில் ஏற்படுகின்ற புண்கள் சிக்மாய்டு கோலன் வரை நம்மளுடைய பெருங்குடலில் ஒரு பகுதி வரை கடுமையான புண்களாக இருக்கிறத பார்க்குறோம். இது இரண்டாவது வகைன்னு சொல்லுவோம். மூன்றாவது வகைன்னு சொல்லக்கூடியது பெருங்குடல் ஆரம்பிக்கின்ற இடத்திலிருந்து ஆசனவாய் வரை முழுமையாகவே புண்ணாகி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நான்காவது வகை அப்படிங்கிறது புண்களை பார்க்க முடியாது, ஆனால் ஆசனவாயும் மலப்பையும் பெருங்குடலும் வீங்கி இருக்கிறத பார்க்க முடியும். டாக்ஸிக் கோலன் அப்படின்னு சொல்லக்கூடியது இதுதான். இந்த டாக்ஸிக் கோலன் ஏற்படும் போது தான் நமக்கு மிகப்பெரிய சிரமங்கள் ஏற்படும். திடீரென்று வெறும் ரத்தமாகவே 50 மில்லி 60 மில்லி வெடித்து உள்ளே இருந்து போகிறத பார்க்க முடியும். சொல்ல முடியாத அளவுக்கு வலி, ரத்தம் நம் ஆசனவாயிலிருந்து கசிந்து கொண்டிருப்பதை நாம் உணரவே முடியாது. துணியை பார்த்தா தான் ரத்தம் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த மாதிரி சிரமங்களாக நாம் பார்ப்பது மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்க முடியும். இது அனைத்துக்கும் மேலே இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோய் ஏற்படும் போது நமக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய ரிஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது இரத்த சோகை. தினசரி உடலிலிருந்து ரத்தம் செல்ல செல்ல உடல்ல கடுமையான இரத்த சோகை ஏற்பட்டு உடலே வெளிரி போய் விடுவதை பார்க்க முடியும். பெண்களை விட ஆண்களை பாதிக்கின்ற நோயாக இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் ஏற்படுகின்ற பாதிப்பாக ஆண்களுக்கு வரக்கூடிய ஒரு சதவீத விகிதம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய ஆண்களுடைய வளர்ச்சி விகிதத்தையே பாதிக்கிறத பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கு அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் ஒரு 10 வயது குழந்தைக்கு ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் இல்லாத ஒரு குழந்தையுடைய வளர்ச்சிக்கும் இருக்கின்ற ஒரு குழந்தையுடைய வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறத உணர முடியும். உயரத்தில் இருக்கக்கூடிய மாறுபாடுகள், மூளையுடைய செயல்பாடு, புத்திசாலித்தனத்தில் இருக்கக்கூடிய மாறுபாடுகள் தான் விதவிதமாக இருக்கிறத பார்க்க முடியும். இது ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது. மூன்றாவது மிகப்பெரிய பக்க விளைவு உடலுடைய எடை குறைதல். அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோய் ஏற்படுவதற்கு முன்பு 80 கிலோ 90 கிலோ இருப்பவர்கள் கூட இந்த நோய் ஏற்பட்ட பிறகு ஒரு 2 மாதம் 3 மாத காலத்திலேயே 30 கிலோ 20 கிலோவெல்லாம் குறைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். மிகப்பெரிய ரிஸ்க். இன்றைக்கு உடம்பு அப்படியே கரைஞ்சிரும். சென்ற வாரம் கூட ஒரு வக்கீலம்மா என்னை வந்து பார்த்தாங்க. 3 மாதம் அவர்களுக்கு அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோய் இருக்குது. 3 மாதத்திற்கு முன்பு அவர்களுடைய எடை 94 கிலோ. என்னை வந்து பார்த்தபோது அவர்களுடைய எடை வெறும் 59 கிலோ தான். மனதில் கடுமையான பயம், ஒருவேளை இது புற்றுநோயாக இருக்குமா, ஒருவேளை வேறு ஏதானாவது டிபி சம்பந்தப்பட்ட நோயாக இருக்குமா, என்ன செய்வது என்றே தெரியவில்லை என்ற குழப்பத்தில் வந்தாங்க. எல்லா மருத்துவ அறிக்கைகளும் நார்மல் எக்ஸப்ட் அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், எல்லாம் நார்மல். ஆனாலும் இந்த 3 மாத காலம் 4 மாத காலத்தில் 30 கிலோ கிட்ட எடை குறைந்த உடனேயே உடம்பும் மனசும் சோர்வாகி வக்கீல் தொழிலே பார்ப்பதில்லை. காலையில் எழுந்துக்கிறது, காலையிலிருந்து நினைவு இருக்கின்ற வரை இந்த நோயை பற்றி மட்டும்தான் கவலை, வேறு எதை பற்றியுமே கிடையாது. அந்த மாதிரி சிரமத்தில் வர்றதையும் பார்க்கிறோம். ஸோ உடல் எடை குறைந்து போகும்போது உடல் எடை மட்டுமல்ல, மனதுடைய திடத்தன்மையும் தன்னம்பிக்கையும் மிகப்பெரிய அளவில் குறைந்து போய் விடுவதை பார்க்கிறோம். இது ஒரு சிரமமாக இருக்கிறத பார்க்கிறோம். அடுத்து வருகின்ற மிகப்பெரிய சிரமங்களில் ஒன்று என்னென்னா வயிறு உப்புசம். பொதுவாக இந்த மாதிரி மோஷன் நிறைய போக போக நம்ம என்ன நினைப்போம்னா வயிறு வந்து சுருங்கிரும், வயிறுக்கு வந்து அதிக பாதிப்பு இருக்காதுன்னு நினைப்போம். ஆனால் மோஷன் போக போக வயிறு காற்றடைத்த பை போல வீங்கிக் கொண்டே வருவதை நம்ம பார்ப்போம் பாருங்கள். அதுதான் இன்றைக்கு ரொம்ப கடுமையான ஒரு விஷயம். ஒரு இட்லி சாப்பிட முடியாது, ஒரு பிடித்த உணவாக இருக்குன்னு ஒன்று சாப்பிட முடியாது. காரம் இல்லாத வேக வைத்த உணவுகளை மட்டும்தான் சாப்பிட முடியும். காலை உணவாக எதுவுமே இல்லாமல் அப்போ அரைச்ச மாவுலேருந்து செய்யக்கூடிய இட்லி இது சாப்பிடலாம். மதிய உணவாக வெறும் மோர் சாதம், வெறும் வேக வைத்த புடலங்காய், பூசணிக்காய், வெண்பூசணி சார்ந்த உணவுகளை மட்டும்தான் சாப்பிட முடியும். ஒரு பிடித்திருக்கிறதுன்னு ஒரு கேரட்டையோ ஒரு பீட்ரூட்டையோ சாப்பிட்டா உடனே திரும்ப ரத்தம் போக ஆரம்பிச்சிடும். இது ஒரு பிரச்சனை. இரவு உணவுன்னு வரும்போதும் லேசான உணவு தான். தெரியாமல் எங்கேயாவது ஒரு துளி காரம் சேர்ந்தா கூட உடனே வயிறு புண்ணாகி வலித்து வலித்து ரத்தமும் மோஷமும் போக ஆரம்பிக்கும். எவ்வளவோ சிரமப்பட்டாலும் ஊசி மருந்துகள் இட்டாலும் கூட இந்த வலியும் வேதனையும் குறையாது. அடுத்த முக்கியமான ரிஸ்க் ஃபேக்டர் கேன்சர். இன்றைக்கு பெரும்பாலும் ulcerative colitis, inflammatory bowel disease, irritable bowel syndrome மற்றும் சீலியாக் நோய், இன்றைக்கு மூல நோயோ ஆசனவாய் சம்பந்தப்பட்ட நோய்களோ பௌத்திர நோய்களோ இருந்து நீண்ட காலம் அதற்கு சிகிச்சை எடுக்காமல் நாம் விடும்போது நமக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய பக்க விளைவாக ஏற்படுகின்ற நோயாக இன்னைக்கு கேன்சர் இருக்கிறதை நம்ம பார்க்குறோம். பெருங்குடல்ல ஆரம்பித்து ஆசனவாய் வரை எங்கு வேண்டுமானாலும் புற்றுநோயுடைய தாக்கம் இருப்பதை பார்க்க முடியும். இது சார்ந்த பிரச்சனைகளை நாம் குணப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு இந்த பெருங்குடல் இரத்த கசிவை உருவாக்கக்கூடிய சிரமங்களை நீக்கக்கூடிய இந்த கஷாயம் மிகச்சிறந்த மருந்து. மூன்றே பொருட்கள் தான் இருக்குது. லவங்கப்பட்டை இருக்கிறத பார்க்குறோம், இன்றைக்கு ஏலரிசி இருக்குது, சுக்கு இருக்குது, மூன்றே பொருட்கள் தான். ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ளும்போது வயிறு சார்ந்த உபாதைகளில் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் சார்ந்த உபாதைகள் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். எந்த அளவுக்கு வயிறு சார்ந்த உபாதைகள் நம்மை சிரமப்படுத்துகிறதோ, மலப்பை சார்ந்த பெருங்குடல் சார்ந்த உபாதைகள் நம்மை சிரமப்படுத்துகிறதோ, அதைவிட மோசமாக நம்மை சிரமப்படுத்துகின்ற மற்றும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சிறுநீரகம் சார்ந்த பாதிப்புகளை நம்ம சொல்ல முடியும். சிறுநீரகம் சார்ந்த, சிறுநீரக பை சார்ந்த, சிறுநீரக தொற்று சார்ந்த, சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற கற்கள் சார்ந்த, சிறுநீரக குழல்களில் ஏற்படுகின்ற சுருக்கங்கள் அல்லது அதிகமாக ஏற்படுகின்ற உடலுடைய பித்தம் சார்ந்த காரணிகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்மை பலவீனப்படுத்தி சிரமப்படுத்துறதை பார்க்குறோம். கோடை காலத்தால் ஏற்படுகின்ற சிரமங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அடிக்கடி சிறுநீர் தொற்று ஏற்பட்டு மாதக்கணக்கில் நாம் ஆன்டிபயாட்டிக் சார்ந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். இது சார்ந்த பிரச்சனைகளை மாற்ற வேண்டும், இது சார்ந்த பிரச்சனைகளை நாம் குணப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் இந்த லவங்கப்பட்டை, ஏல அரிசி, சுக்கு சேர்ந்த கஷாயம் ஒரு மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறத பார்க்குறோம். சிறுநீரில் புரதம் வெளியில் போகுது, நுரை நுரையாக சிறுநீர் வெளியில் போகுது. இந்த நுரை நுரையாக சிறுநீர் வெளியில் போகிறதுனால என்னால் வேலையே செய்ய முடியல, உடல் எடை குறையுது, உடலில் சோர்வு இருக்குது, இரவு தூக்கம் இல்லாமல் இருக்குது, ஆனால் பகல் தூக்கம் அதிகமாக இருக்கிறது. இந்த சிரமத்தில் நம்மில் நிறைய பேர் இருக்கோம் இல்லையா? இது சார்ந்த சிரமங்களை கூட மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்தாக இந்த கஷாயத்தை நம்ம சொல்லலாம். இன்றைக்கு சிறுநீரக கற்கள் நம்மில் அனைவருக்குமே சிறுநீரக கற்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்குறோம், உருவாகிறதையும் பார்க்குறோம். சில நேரங்களில் இந்த கற்கள் மணல் போன்று கரைந்து உடலை விட்டு வெளியேறி கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். சில நேரங்களில் இந்த கற்கள் முழுமையாக உடல்ல இருந்து வெளியேறாமல் உடம்புல சிறுநீர் குழாயிலேயோ சிறுநீர் பையிலேயோ அல்லது சிறுநீர் வெளிவரக்கூடிய பாதைகள்லையோ ஏதோ ஒரு இடத்தில் அடைப்பை ஏற்படுத்தி சுருக்கத்தை ஏற்படுத்தி நம்மை சிரமப்படுத்துகிறத பார்க்கணும். இது சார்ந்த சிரமங்கள் அடிக்கடி ஏற்படும் போது இதை மாற்றுவதற்கான மருந்துகளையும் அறுவை சிகிச்சைகளையும் அடிக்கடி தேடி போகிறத நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் இல்லாமல் இந்த கோடைக்காலம் முழுவதுமே ஒரு மூலிகை தேநீராக இந்த லவங்கப்பட்டை, ஏல அரிசின்னு சொல்லக்கூடிய ஏலக்காய் உள்ளே இருக்கக்கூடிய விதை, சுக்கு ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இந்த சிறுநீர் மண்டலம் சார்ந்த நோய்களும் சிறுநீர் மண்டல நோய்களை உருவாக்கக்கூடிய உணவு மற்றும் உடற்பயிற்சி சார்ந்த காரணிகளும் படிப்படியாக குறைந்து கொண்டே வந்து உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். வயிற்றில் உப்புசம் அப்படிங்கிறது மிகப்பெரிய நோயாக இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கி நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஒரு இட்லியோ 2 இட்லியோ வயிற்றில் சென்று வயிற்றில் ஒரு பாரத்தை உருவாக்கக்கூடாது. உண்ட களைப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் உள்ளது தான். ஆனால் அந்த களைப்பு ஒரு 15 நிமிடம் 20 நிமிடத்தில் நம்மை விட்டு நீங்க வேண்டும். ஒருவேளை அது நீங்காமல் வயிற்றுக்குள்ளேயே இருந்து மீண்டும் மீண்டும் நம்மை சிரமப்படுத்துகின்ற ஒரு விஷயம் நமக்கு ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், அதை மாற்றுவதற்கு நம்ம என்ன செய்யலாம்? அதை மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அரும்பொருளாக இந்த கஷாயத்தை நம்ம சொல்லலாம். 2 கிராம் அளவுக்கு லவங்கப்பட்டை, 2 கிராம் அளவுக்கு ஏல அரிசி, 2 கிராம் அளவுக்கு சுக்கு, 300 மில்லி தண்ணீர். இந்த மூணுமே நம்ம வீட்டு சமையலறையில் நமக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமையல் பாத்திரத்திலேயே இருக்கிறத பார்க்குறோம். இந்த மூன்றையும் 2 2 கிராம் அளவு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஆரோக்கியம் சார்ந்த சிரமங்கள் படிப்படியாக மாற்றமடைந்து உடலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஏன்னா செரிமான மண்டல கோளாறுகளாக இருந்தாலும் சரி, சிறுநீரக தொற்று சார்ந்த சிரமங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் மேலே பெருங்குடல் சார்ந்த புண்களும் ஆறாத புண்களும் மலச்சிக்கலும் பெருங்குடல் குடல் முழுவதும் ஏற்படுகின்ற புண்கள் சார்ந்த சிரமங்களாக இருந்தாலும் சரி, படிப்படியாக அந்த நோயுடைய சிரமங்கள் குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். பசியின்மை அப்படிங்கிறது இந்த கோடை காலத்தில் நமக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமம். குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள் அனைவருக்குமே இந்த பசியின்மை ஏற்பட்டு சரியாக சாப்பிட முடியல, உடனே உடலில் மலச்சிக்கல் ஏற்படுது, வயிறு உப்புசமாகுது, நிறைய கேஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. ஆனால் யாருமே இந்த பசியின்மையை பார்க்கறது இல்லை. இந்த பிரச்சனைக்கு தான் தீர்வை நோக்கி போகிறோம். கோடையில் ஏற்படுகின்ற, வயதாவதால் ஏற்படுகின்ற, மருந்துகள் சாப்பிடுவதால் ஏற்படுகின்ற, முறையான தூக்கம் இல்லாததால் ஏற்படுகின்ற, தொற்றுக்கள் வந்து உடல் குணமாகி உடல் தேறாமல் இருப்பதால் ஏற்படுகின்ற எல்லா விதமான பசியின்மை சார்ந்த சிரமங்களுக்குமே இந்த ஒரு கஷாயம் மிகச்சிறந்த மருந்து. பசியின்மைக்கு இதை கஷாயமாக சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது, சூரணமாகவே சாப்பிடலாம். ஒரு சிட்டிகை, ஒரு சிட்டிகை ஏல அரிசி, ஒரு சிட்டிகை லவங்கப்பட்டை, ஒரு சிட்டிகை அளவுக்கு சுக்கு, ஒரு துளி தேன் குழைச்சி காலை ஒரு வேளை வெறும் வயிற்றிலேயும் மாலை 6 மணிக்கு வெறும் வயிற்றிலேயும் சாப்பிட்டோம்னா மிகப்பெரிய அளவில் பசியின்மை சார்ந்த சிரமங்கள் மட்டுமல்ல, உடல் சோர்வும் குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். வீட்டிலேயே மிகச் சுலபமாக செய்யக்கூடிய ஒரு அருமருந்து தான். இருந்தாலும் நம்மில் பலருக்கு வீட்டில் செய்து சாப்பிடுவது சிரமமாக இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறோம். யாருக்கெல்லாம் இதை வீட்டில் செய்து சாப்பிடுவது சிரமம்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் மருத்துவமனையை தொடர்பு கொண்டு பேசி Dr. Jayarooba அல்லது டாக்டர் ஐஸ்வர்யா அவர்களிடம் பேசினீங்கன்னா அமிர்தல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான மருந்தை சொல்லுவாங்க. வாயிலிருந்து ஆசன வாய் வரை ஏற்படுகின்ற எல்லா விதமான செரிமானம் சார்ந்த, ஜீரணம் சார்ந்த, சத்துக்கள் முறையாக உடலில் சேருவது சார்ந்த, கழிவுகளை வெளியேற்றுவது சார்ந்த சிரமங்கள் வரை அனைத்தையுமே நலமாக்கி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்தாக இந்த அமிர்தல்ஸ் மாத்திரையை சொல்லலாம். இதை காலை 2 இரவு 2 உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ள முடியுமான்னு பாருங்க. 3 சுலபமான பொருட்கள் இன்றைக்கு லவங்கப்பட்டை, ஏலரிசி மற்றும் சுக்கு. இந்த மூன்றையும் ஒரு மூலிகை தேநீராக பருகினாலும் சரி, அல்லது அந்த அமிர்தல்ஸ் மாத்திரை காலை 2 இரவு 2 உணவுக்கு முன்பு எடுத்துக்கொண்டாலும் சரி, இதை ஜீரண மண்டலம் சார்ந்த சிரமங்கள் இல்லாமல், சிறுநீரக மண்டலம் சார்ந்த சிரமங்கள் இல்லாமல், பசியின்மை சார்ந்த சிரமங்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக நம்மாலும் ஆயுள் முழுவதும் வாழ்ந்திட முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம்.
doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.